Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்திக்கு ஒரு சோயா பீன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதை நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குருமா வச்சுக்கலாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு கீரி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், சோம்பு, தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இதில் வந்து சோம்பு கொஞ்சம், பட்டை, கிராம்பு, கல் கல்பாசி, இந்த அன்னாசி பூ வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரிஞ்சி இலை இருக்குது. வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம வந்து தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து நல்லா நேவாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடாயில் நம்ம வந்து கடலெண்ணெய் அதை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குருமாவுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பட்டை, சோம்பு, கல்பாசி, அன்னாசி பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதோட பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதோட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து பச்சை மிளகாய் தேங்காயில் வச்சு அரைச்சிருக்கிறதுனால இதுலேயும் தாளிச்சிருக்கோம். அதனால அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ மூடிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு. நம்ம வந்து நேவாக அரைச்சி வச்சுருக்கோம்ல அம்மியில் தேங்காய், அதை சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் சோம்பெல்லாம் வச்சு பச்சையாக அரைச்சிருக்கோம். அதனால நல்லா வதங்கட்டுங்க. அந்த மசாலா வாசம்லாம் பச்சை வாசம் போகிற வரையும் நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குங்க. நமக்கு மசாலா வாசம்லாம் போயிடுச்சு, பச்சை வாசம்லாம். இப்போ நம்ம வந்து அந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க சோயா பீன்ஸ் அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சுக்கலாங்க. உப்பு காரம்லாம் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாங்கள் நம்ம சேர்த்துக்கிறோங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நமக்கு வந்து. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தியும் சோயா பீன்ஸ் குருமாவும் தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.